I welcome you to learn English. இங்கே இருக்கிற வாக்கியம் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். இங்கே 4 டென்சஸுடைய நேம் கொடுத்துருக்கேன். 4 டென்சஸுமே நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப அடிக்கடி யூஸ் பண்ணுற டென்சஸ். இந்த முக்கியமான 4 டென்சஸை எங்கெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவுட்லைன் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுட்டு ஒவ்வொரு வாக்கியமும் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். Simple Present tense, இப்போ இருக்கிற நிலை, இதை குறிக்கிறதுக்கு Simple Present tense use பண்ணுவோம். இதை யூஸ் பண்ணுறப்ப ஒரு முக்கியமான ரூல் அப்ளை பண்ணணும். சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் சேர்க்கணும், இல்லைன்னா இஎஸ் சேர்க்கணும். அதே மாதிரி உலக உண்மைகள், பொதுவான கருத்துக்கள் சொல்கிறப்ப சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லணும். அடுத்த டென்ஸ் Simple Past tense. கடந்த கால நிகழ்வுகள் சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஒரு செயல் நடந்து முடிஞ்சு அப்படின்னா அதை சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் சொல்லணும். இதை எப்படி குறிக்கிறது அப்படின்னா Verb, வேலையை குறிக்கும் வார்த்தை, அதில் தான் நம்ம குறிப்பிட முடியும் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸை. இப்போ ஈட் அப்படிங்கிறது சாப்பிட்றது, இது ஒரு வேலையை குறிக்கும் வார்த்தை Verb. இதனுடைய பாஸ்ட் Verb ஏட். இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு செயல் அல்லது ஒரு வேலை எப்போவோ ஆரம்பித்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி நடந்துக்கிட்டு இருக்கிற செயல்களை சொல்கிறதுக்கு ப்ரெசன்ட் Continuous Tense யூஸ் பண்ணணும். இது ரொம்ப ஈஸி. ப்ரெசன்ட் அப்படின்னால இஸ் வரணும், இல்லைன்னா ஆர் வரணும். வேர்போட ஐஎன்ஜி சேர்க்குறோம், அவ்வளோதான். கடைசியாக இருக்கிற டென்ஸ் Present Perfect tense. நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்து முடியுது, அதை Present Perfect டென்ஸில் சொல்கிறோம். அதுக்கு Has யூஸ் பண்ணணும், இல்லைனா have use பண்ணணும். இந்த ரெண்டு வேர்ப்ஸையும் ஃபாலோ பண்ணுற Verb கண்டிப்பாக V3யாக இருக்கணும், அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக இருக்கணும். இப்போ முதல்ல பார்த்தோம்ல ஈட், அது present form, ate past form, eaten அப்படிங்கிறது Past Participle. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வேர்புக்கும் பாஸ்ட் ஃபார்ம் இருக்குது, Past Participle ஃபார்ம் இருக்குது. இப்போ நான் ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருவேன். அந்த சென்டென்ஸ்க்கு கீழே 4 ஆப்ஷன்ஸ், 4 Tenses இருக்கும். அதில் எது கரெக்டான டென்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at this sentence. இது ஒரு question. Why are you using these types of materials? ஏன் எந்த மாதிரியான மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இது எந்த டென்ஸில் இருக்குது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஆர் வந்திருக்கு, அதனால் ப்ரெசன்ட் டென்ஸ். யூஸ் அப்படிங்கிற வேர்போட ஐஎன்ஜி ஆட் ஆயிருக்கு, அதனால் continuous tense. So present continuous tense. Now look at this sentence. The finance department representative has come. இந்த வாக்கியம் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறத வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கண்டுபிடிங்க. ஸோ Has அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு பாருங்கள். Has, have ரெண்டுமே பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகே, அதாவது present perfect tense. Has, have follow பண்ணி ஒரு Verb வந்துச்சுன்னா அது பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் தான் இருக்கணும். So come, came, come. Come அப்படிங்கிற வேர்போட Past Participle கம் தான், பாஸ்ட் டென்ஸ் கேம். இந்த கேள்வியை பாருங்கள். Didn't you do your work properly? இந்த கேள்வி எந்த டென்ஸில் இருக்குது?
The first word did, அதை பார்த்தோன்னே தெரியும் இது பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு. டூ அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் டென்ஸ் did. So இது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. நீ உன் வேலையை ஒழுங்காக செய்திருக்கவில்லையா? The students are writing a test now. Video pause பண்ணிவிட்டு எந்த டென்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அந்த Verb பாருங்கள், ஐஎன்ஜி ஆட் ஆயிருக்கு, ரைட்டிங் அப்படின்னு. So are writing, present continuous tense. மாணவர்கள் தேர்வு எழுதி கொண்டிருக்கின்றனர். அந்த நேரத்தில் அந்த செயல் நடந்துகிட்டு இருக்கு. My name is Preetha. இந்த வாக்கியம் எந்த டென்ஸில் இருக்குது? எனது பெயர் பிரீதா. ஸோ இது ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன். அப்போ இதை இஸ் அப்படிங்கிற வேர்டை வச்சு கண்டுபிடிச்சலாம் இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னு. I was a member. இந்த சென்டென்ஸோட மீனிங் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களால் ஈஸியாக அது என்ன டென்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். நான் ஒரு உறுப்பினராக இருந்தேன், இருந்தேன் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ கடந்த காலம், simple past tense. The people have not chosen that type of dress. Video pause பண்ணிவிட்டு எந்த டென்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. சூஸ் அப்படிங்கிற வேர்போட past tense chose, past participle chosen. அப்போ Past Participle வந்தாலே அந்த Have வந்திருக்கு பாருங்கள். So present perfect tense. The farmers and the students are participating. எந்த டென்ஸ்? பார்ட்டிசிபேட் அப்படிங்கிற வேர்போட ஐஎன்ஜி ஆட் ஆயிருக்கு. அந்த வார்த்தைக்கு முன்னாடி ஆர் வந்திருக்கு. So present continuous tense. They laughed loudly. இதில் Verb எது, அது எந்த ஃபார்மில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கனால எந்த டென்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். லாஃப் அப்படிங்கிறது Verb, அதனுடைய மீனிங் சிரிக்கிறது. ஸோ லாஃப்டு அப்படின்னா சிரித்தார்கள், சிரித்தனர். So simple past tense. Now look at this sentence. The movie was not very much interesting. இது எந்த டென்ஸில் இருக்குது? இந்த இன்ட்ரெஸ்டிங் அப்படிங்கிற வார்த்தையில் ஐஎன்ஜி வருது, அது அட்ஜெக்டிவ் ஆக்சுவலி. ஸோ Verb கிடையாது. ஸோ வேர்போட ஐஎன்ஜி இருந்தால் தான் Continuous Tense. ஸோ இங்கே Verb அப்படிங்கிறது was. The movie was not very much interesting. Have you met before anywhere? இந்த கொஸ்டின் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. Have அப்படிங்கிற Verb வந்திருக்கு. மீட் அப்படிங்கிற வேர்போட Past participle met. So have you met before anywhere? இது present perfect tense. Now look at this sentence. I usually like to drink coffee. இந்த சென்டென்ஸ் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க.
வழக்கமான செயல்கள், பொதுவான கருத்துக்கள், அந்த நேரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறது, இது எல்லாத்தையுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லணும். ஸோ வழக்கமாக நான் காஃபி குடிக்கிறது, அதை சொல்கிறப்ப I usually like to drink coffee. இந்த லைக் அப்படிங்கிற Verb ப்ரெசன்ட் ஃபார்மில் இருக்குது. So the sentence is in simple present tense. So ஒரு Verb எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே டென்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். Now look at this sentence, we went to college by bus on Monday. இது எந்த டென்ஸ்? இதில் வி அப்படிங்கிறது சப்ஜெக்ட், வெண்ட் அப்படிங்கிறது Verb. இது எதனுடைய பாஸ்ட் ஃபார்ம்? கோ அப்படிங்கிற வேர்போட past form went. So simple past டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். The participants have met the principal. Have வந்திருக்கு, மீட் அப்படிங்கிற பாஸ்ட் பார்ட்டிசிபிளோட மெட் வந்திருக்கு. ஸோ எந்த டென்ஸ்? ஸோ Has have வந்துச்சுனாலே அது பர்ஃபெக்ட் டென்ஸாக இருக்கும் மேக்ஸிமம். அதுக்கடுத்து Verb பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக இருந்தால் கண்டிப்பாக Present Perfect tense தான். He has just now gone to market. இதில் Verb எது, அடிஷ்னல் verbs என்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. எந்த டென்ஸ் அப்படிங்கிறது தெரியும். இதில் Verb எது? கான். இந்த கான் அப்படிங்கிற Verb மெயின் Verb என்னது? கோ. கோவோடைய past tense went. Go, went, past participle gone. So past participle வந்தாலே பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இங்கே Has வந்திருக்கு. So he has just now gone to market. அவர் இப்போ தான் மார்க்கெட்டுக்கு போனார். ஸோ Present Perfect டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். ஸோ டென்சஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த 4 டென்சஸும் அடிக்கடி நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். ஸோ இதனுடைய பேசிக் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் உங்களால் இங்கிலீஷில் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.